சென்னை ஆறுநாட்டு வேளாளர் குல மகளிர் நடத்தும் 17ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சென்னை பாரிமுனையில் உள்ள அருள்மிகு சென்னை மல்லிகேஸ்வரர் சென்னை கேசவ பெருமாள் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் 250க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தனர். பூஜையை சங்க தலைவர் ஆர். வீரகுமார், செயலாளர் அருள்குமார், துணைத் தலைவர் வி. டி. பெரியசாமி, துணை செயலாளர் சந்தோஷ், முன்னாள் செயலாளர் துரைராஜ், பாண்டியன், மகளிர் அணி லோகம்பாள், ஜெயந்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். தலைவர் பேசும் பொழுது உலக ஒற்றுமைக்காகவும் இயற்கை பேரிடர்களில் இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்திற்காக நடத்தி வருவதாக தெரிவித்தார். பூஜை முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அருள்குமார் அவர்கள் செய்திருந்தார்.
சென்னை ஆறுநாட்டு வேளாளர் மகளிர் அணி நடத்தும் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால், உலகில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாக நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவும், உலகில் பேரிடர்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், மழை பெய்ய வேண்டும், ஆனால் மழையால் யாரும் பாதிக்கக்கூடாது என்பதற்காகவும், மாணவ மாணவிகள் சிறந்து கல்வியில் சிறந்து விளங்கவும், தொழில் செய்பவர்கள் தொழிலில் சிறந்து விளங்கவும், நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் நன்றாக இருக்கும், உலகில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்பாக வாழ இந்த திருவிளக்கு பூஜை மூலியமாக அவர்களை அனைவருக்கும் வேண்டிக் கொள்கிறோம்.